வணக்கம் நேயர்களே. வணங்காமுடி திரைப்படத்திற்கு மிக உயரமான கட்டவுட்டின் மூலம் தமிழ் சினிமா விளம்பர வரலாற்றிலும் ரசிகர்களின் மனதிலும் நீங்கா இடம்பெற்றவர் மோகன் ஆர்ட்ஸ் மோகன். நடிகர் திலகத்தின் மேல் உயிரையே வைத்திருந்தார். அது இன்னும் அவருடைய குடும்பத்தில் மூன்றாம் தலைமுறை வரையிலும் தொடர்வது சிறப்பாகும். அவருடைய சொந்த பேனரான ராஜாமணி பிக்சர்ஸ் சார்பில் தயாரிக்கப்பட்டு வெளிவந்த பாசமலர் உலக புகழ்பெற்று வரலாற்றில் இடம்பெற்றது. அதனுடைய பிரம்மாண்டமான வெற்றி அந்த நாட்களில் மக்களிடையே மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக நடிகர் திலகத்தை வைத்து அடுத்த படம் தயாரிக்க திட்டமிட்டார் மோகன். இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு இரட்டையர்கள் இயக்க விறுவிறுப்பான மர்ம நாவலாக அமைந்த கதை படமாக்கப்பட்டு குங்குமம் என்று பெயரிடப்பட்டு வெளிவந்தது. படத்தில் பல சிறப்புகள் அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் அமெரிக்க அரசின் அழைப்பை ஏற்று நடிகர் திலகம் அமெரிக்க விஜயம் மேற்கொண்ட போது அங்கு பல இடங்களுக்கு சென்று திரையுலக, நாடக மற்றும் வானொலி அறிவியல்களை பற்றி கண்டும் கேட்டும் அறிந்து கொண்டார். அவ்வாறு அங்கு அவர் சென்ற பல இடங்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அணிவகுக்க குங்குமம் படத்தின் டைட்டில் காட்சிக்காகவே மக்கள் திரையரங்குக்கு வருகை தந்தார்கள். அது மட்டுமன்றி சென்டிமெண்டாக குங்குமம் பாடலும் மக்களிடம் ஆழமாக வேரூன்றி விட்டது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்று சொல்வது போல் நடிகர் திலகம் பெண் வேடமிட்டு நடித்ததும் இந்த படத்தில்தான். இதுவும் இன்று வரை ரசிகர்களால் சிலாகிக்கப்படும் காட்சியாக உள்ளது. இந்த படத்தில் நடிகர் திலகத்தின் நடிப்பு, குறிப்பாக ஸ்டைல் மிகவும் பிரசித்தி பெற்றது. பூந்தோட்ட காவல்காரா பாடல் காட்சியில் அவர் இரு கைகளையும் சொடுக்கு போட்டவாறு நடந்து வரும் காட்சி ரசிகர்களின் பேராதரவை எப்போதும் பெறும். பலத்த கரகோஷம் விண்ணை முட்டும். விஜயகுமாரி நடிகர் திலகத்தின் ஜோடியாக நடித்தாலும் புதுமுகம் சாரதாவின் இளமை தோற்றமும் ஈடு கொடுத்து நடித்த சிறப்பும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றன. இவ்வாறு பல சிறப்புகளை தன்னுள் அடக்கி இருந்தாலும் எல்லாவற்றையும் தூக்கி சாப்பிடுவது போல அந்த நடிப்பு மேதையின் வித்தியாசமான நடிப்பும் மேனரிசமும். பாடல்களை பொறுத்தவரையில் ஒரு பாடலை தவிர மற்ற அனைத்தையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதினார். ஒரே ஒரு பாடல் கேவிஎம் என்ற பெயர் இருக்கும் வரை பாடப்படும் பாடல் எஸ் ஜானகி அவர்களுக்கு சிங்கார வேலனை பாடலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் புகழ் தேடி தந்த பாடல். தொலைக்காட்சிகளில் தினந்தோறும் ஏதாவது ஒரு சேனலில் ஒளிபரப்பாகி கொண்டே இருக்கும் பாடல். தொலைக்காட்சி பாட்டு போட்டிகளில் போட்டியாளர்களால் தவறாமல் பாடக்கூடிய பாடல். இப்படி பல சிறப்பு பெற்ற பாடல் சின்னஞ்சிறிய வண்ணப் பறவை. இந்த பாடலை இயற்றியவர் பஞ்சு அருணாசலம் அவர்கள்.
பாடகர் திலகம் டி எம் சௌந்தரராஜன், இசையரசி சுசீலா இவர்கள் இணைந்து பாடி திரை இசை திலகம் கே வி மகாதேவனின் இசையமைப்பில் காலத்தை வென்று நிற்கும் அட்டகாசமான பாடல் தூங்காத கண்ணென்று ஒன்று. இந்த பாடலின் பாதிப்பில் ஒரு படத்துக்கு தலைப்பாகவே இந்த பல்லவி பயன்பட்டதில் இருந்தே இதனுடைய சிறப்பை உணரலாம். வித்தியாசமான ஒலியில் இனிமையாக ஒலிக்கும் வீணையுடன் தொடங்குகின்றது பாடல். பின் வயலின் தொடரும் போது மாருதி ராவின் கேமரா மெல்ல நாயகியை நோக்கி செல்கின்றது. இயக்குநர்களின் இசை ரசனை இந்த பாடல் முழுவதும் தெரியும். அதற்கு உதாரணமாக கிடாரின் தாள லயத்துக்கு ஏற்ப நாயகி ஊஞ்சலாடுவதாக அமைத்திருக்கிறார்கள். நாயகி பல்லவியை பாடுகிறாள், தூங்காத கண்ணென்று ஒன்று. நாயகியின் பல்லவி முடிகின்றது. ரசிகர்களின் ஆரவாரம் ஆரம்பிக்கின்றது. பக்கவாட்டில் பார்த்தவாறு பாடத் துவங்குகிறார் நடிகர் திலகம். பாடியவாறே மிகவும் நளினமாக மெதுவாக முகத்தை இடப்புறம் திருப்பி நேர் பார்வையில் பாடுகிறார். கைகள் கட்டிக்கொண்டிருக்கும் அழகை பாருங்கள். தான் மாறு வேடத்தில் நடிப்பதற்காக ஏற்றிருக்கும் அந்த ஆசிரியர் வேடத்துக்குரிய மரியாதையை அந்த கை கட்டுதலில் கொண்டு வருகிறார். தந்தாயே நீ என்னை கண்டு என்ற வரிகளின் போது காலை கீழிறக்கி மீண்டும் இடப்புறம் திரும்பும் ஒய்யாரம், கை கட்டுதல் அப்படியே உள்ளது. இப்போது நாயகி பாட இவர் பார்வையாளர் திசையில் நம்மை பார்த்த கோணத்தில் நடந்து வரும் கம்பீரம். உடனே உதட்டை பிரிக்காமல் ஒரு புன்முறுவல். அதை பார்த்து கொண்டே இருக்கலாம். பாடல் ஆரம்பித்து ஒரு நிமிடம் நான்கு வினாடிகளில் இந்த வசீகரம் இடம்பெறும். இப்போது அவர் முன்னால் அதே கம்பீரத்துடன் நடக்க காமரா பின் தொடரும். நாமும் தான் கதவை திறக்கிறார். இப்போது இந்த ஒரு நிமிடமும் பதினோரு வினாடியில் அந்த ராட்சச ஸ்டைல் கலேபாரம் துவங்கும். கதவை திறக்கிறார். முற்றாத இரவொன்றில் நான் வாட என்ற வரிகளை பாடும்போது அந்த உடம்பை ஸ்டைலாக ஆட்டியவாறு நடந்து வரும் அழகு. முடியாத கதையொன்றை நீ பேச இந்த வரிகளின் போது குனிந்து கைகளை கட்டை மேல் வைத்து அவளை பார்க்க முற்படும் போது எதற்கு தேவையில்லாமல் ஆசைகளை வளர்த்துக் கொள்கிறாய், விட்டுவிடு எனச் சொல்லும் பொருளில் தன் பார்வையை வீசுவது, ஸ்டைலின் உச்சகட்டமாய் இடது கையை முகவாய்க்கட்டை அருகில் கொண்டு செல்லும் அழகு, பூவோடு சேர்ந்து மணக்கும் நாரைப் போல புதுமுகம் என்ற பதட்டம் சிறிதும் இன்றி நாயகி சாரதா அதே ஸ்டைலில் அட்டகாசமாக தன் உணர்வை இசையரசியின் ஜீவனுள்ள குரலில் வெளிப்படுத்துகிறார். அடுத்த பல்லவி தொடங்க நாயகிக்கு பதிலாக இவர் பாடுகிறார். தீராத விளையாட்டு திரை போட்டு விளையாடி நாம் காணும் உலகிங்கு ஒன்று. இந்த வரிகளில் உள்ள உள்ளர்த்தத்தை கூட தன் விழிகளாலேயே, அதுவும் தன் கண்ணாடியை தாண்டி நமக்கு உணர்த்தும் உச்சகட்ட நடிப்பினை அளிக்க நடிகர் திலகத்தால் மட்டும்தான் முடியும். ஒளிப்பதிவாளர் மாருதிராவ் அவர்களுக்கு இந்த இடத்தில் ஒரு சிறப்பு சபாஷ் சொல்ல வேண்டும்.
இந்த பாடலில் திரையிசை திலகத்தின் உத்தி மிகவும் பாராட்டுக்கு உரியது, புதுமையானதும் கூட. பாடலின் இனிமை, பாடல் வரிகளில் உள்ள ஆழம் இவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சரணத்துக்கும் பல்லவிக்கும் இடையே மிகச் சிறிய நேரமே, சில வினாடிகளே இடையிசை இடம்பெறும். அதுவும் பெரும்பாலும் வீணை, வயலின், புல்லாங்குழல் மட்டுமே. அடுத்து சூப்பரோ சூப்பர். வெகு தூரம் நீ சென்று நின்றாலும் விழி மட்டும் தனியாக வந்தாலும் என்று முதன்முறை பாடும்போது ஸ்டைலாக நடந்து வந்து அமர்வது, கண்ணாடியை கழட்டுவது, கண்ணை துடைப்பது. இரண்டாம் முறை பாடும் போதும் அதே உணர்வு, வேகத்துடன் அப்படியே ஒரு கழித்து சாய்வது, வலதுகை படுக்கையில் ஊன்றிக்கொள்ள இடதுகை ஒரு பிரேமை மட்டும் பிடித்துக் கொள்ளும். இதை தொடர்வது இன்னும் மட்டகாசம். ஒரு கையில் அந்த ஒரு பிரேமை பிடித்து ஸ்டைலாக ஆட்டியவாறு ஒய்யாரமாக படுத்திருக்கும் அந்த போஸில் அவர் பாடும்போது நாம் எங்கோ போய்விடுவோம். அதுவும் அந்த விழி மட்டும் தனியாக வந்தாலும் என்கிற வரியை பாடும்போது கண்ணாடி இப்படியும் அப்படியும் அசையும் போது அந்த கண்ணாடியை கூட ரசிக்க வைத்து விடுகிறார் மனிதர். தொடர்ந்து நாயகி சரணத்தை முடித்து வைக்க இறுதியாக பல்லவி தொடங்கும். ஒரு களிப்பில் இருந்து எழுவார், மேஜைக்கருகில் செல்வார், விக்கை கழட்டுவார். விக்கை கழட்டினால் பார்க்க சகிக்காது என்பார்கள். ஆனால் இவரோ விக்கை கழட்டிய பிறகு இன்னும் அழகாக அல்லவோ காட்சியளிக்கிறார். பாடல் முடிகின்றது. ஆனால் நாம் இன்னும் அதிலிருந்து மீளவில்லையே.